ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது செட்டிநாட்டு சிக்கன் வறுவல். இது எங்கள் அத்தையோடைய ஸ்பெஷல். ஊரில் வந்திருக்கிறதுனால அவங்களோட ஸ்பெஷல் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு எண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, லவங்கம் இந்த மாதிரி ஸ்பைசஸ் ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் போட்டு, சோம்பு, கொஞ்சோண்டு மிளகு இது எல்லாத்தையும் போட்டு, அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா தாளிக்கணும். தாளித்தா தான் இந்த குழம்புக்கு நல்ல டேஸ்ட் வரும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பில்லை, உப்பு இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா வதக்கணும். வதக்குனதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்கிற தக்காளியை போடுங்க. அது போட்டால் தான் நல்லா குழம்பு கெட்டி கொடுக்கும். அதுக்கு ரெண்டு தக்காளி பழத்தை, நாட்டு தக்காளி பழத்தை அரைச்சி அதில் போட்டு வதக்குனாங்க. வதக்குனதுக்கப்புறம் மசாலா பொடி, மிளகுத்தூள், சாம்பார் தூள், மிளகாய் பொடி இதை மட்டும்தான் அப்படியே போட்டு நல்லா வதக்குனாங்க. நல்லா ரெண்டு வதக்கு வதக்குனதுக்கப்புறம் தக்காளி அரைச்சி வச்சுருக்க தண்ணியை அதில் ஊற்றி கிண்டி, அதுக்கப்புறம் வச்சுருக்க சிக்கன் ஒரு கிலோ இருக்குதுல்ல, அந்த ஒரு கிலோ சிக்கனையும் அப்படியே இதில் கொட்டிட்டாங்க. கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதோட மூடி வச்சுட்டாங்க. மூடி வச்சதுக்கப்புறம் குழம்பு நல் நல்லா ட்ரை ஆகிற வரை சிம்மிலே வச்சு இறக்கிட்டாங்க. இதை உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா ஆஷா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.